முத்த போராட்டம் நடத்தப்போவதாக முகநூலில் வெளியான தகவலால் கோவை பீளமேடு அடுக்குமாடி வணிக வளாகத்தில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அன்பின் முத்தம் என்ற அமைப்பினர் கோவையில் ஃபன்மால் என்ற அடுக்குமாடி வணிக வளாகத்தில் முத்த போராட்டம் நடத்தப்போவதாக முகநூலில் அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர். இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்த இந்த அமைப்பினர் போலீசாரிடம் புகார் கொடுத்துள்ளனர். இந்நிலையில் முன்னெச்சரிக்கையாக நேற்று விடுமுறை அறிவித்திருந்த அந்த வணிக வளாக நிர்வாகம் முத்த போராட்டம் நடத்த தாங்கள் எந்த அனுமதியும் கொடுக்கவில்லை என கூறியுள்ளது. இதன் காரணமாக 5 கோடி ரூபாய் வரை வர்த்தக பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் வணிக வளாக நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். 5 திரையரங்குகள், 80 கடைகள் உள்ளிட்ட அனைத்தும் ஒரே நேரத்தில் மூடப்பட்டிருந்ததால் விடுமுறையை கழிக்க அங்கு சென்ற வாடிக்கையாளர்கள் ஏமாற்றமடைந்தனர்.
கிஸ் ஆஃப் லவ்ன்ற கான்செப்ட் வந்து ரீசெண்டாக வந்து ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு ப்ரிகாஷனரி மெஷர் இன்ஃபர்மேஷன் வந்தனால அந்த மெஷர் எடுத்திருக்கோம். இது க்ளோஸ் பண்ண சொல்லி வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ஸ்லேருந்து எங்களுக்கு அட்வைஸ் வந்தனால இன்றைக்கி ஷாப் இது மால் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஷாப்ஸோட லாஸும் எங்கள் ப்ராப்பர்ட்டியோட லாஸும் பார்த்தீங்கன்னா 1 crore plus இருக்கும்.
அன்பின் முத்தம் என்கிற தலைப்பிலே அருவருக்கத்தக்க ஒரு கலாச்சார சீரழிவு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு முக நூல்களிலும் சமூக வலைத்தளங்கள் மூலமாகவும் இடதுசாரி சிந்தனையுள்ள சில அமைப்புகள் அழைப்பு விடுத்திருந்தன. அதற்கு கடுமையான எதிர்ப்பை இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே பதிவு செய்திருந்தோம். கோவை மாநகர காவல்துறை ஆணையருக்கும் புகார் கொடுத்திருந்தோம். பன்மால் நிர்வாகத்திற்கும் வேண்டுகோள் விடுத்திருந்தோம். 4 மணிக்கு நடப்பதாக இந்த நிகழ்ச்சி அறிவிக்கப்பட்டிருந்தது. காவல்துறை விசாரணையின் பொழுது அப்படி எந்த நிகழ்ச்சியும் இங்கே அறிவிக்கப்படவில்லை என்று பன்மால் நிர்வாகத்தினர் தெரிவித்திருக்கிறார்கள். காவல்துறையினர் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்காத போது நீங்கள் போராட்டம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். உண்மைதான். இந்த அன்பின் முத்தங்கள் என்கிற தலைப்பிலே நடக்கக்கூடிய நிகழ்ச்சி என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
வழக்கமாக ஒரு வாரம் ஃபுல்லாக படிச்சுட்டு ஒரே டயர்டாக இருப்போம். சண்டே ஆனால் அவுட்டிங் வர்றது வழக்கம். இந்த வாரம் ஃபன் மால் வந்து பார்த்தா டுடே ஹாலிடேன்னு வெளியில் ஃபுல்லாக எழுதி போட்டிருக்காங்க. கொஞ்சம் ஏதோ ப்ராப்ளம் போல் வந்து வருத்தத்தில் திரும்பி போகிறோம். என்ன ரொம்ப வருத்தமாக இருக்குது.